வணக்கம் Tech Supporters நண்பர்களே, இன்னைக்கு இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் கார்டில் வந்து புதுசாக ரெண்டு வந்து அப்டேட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு ரேஷன் கார்டில் முகவரி மாற்றம் மற்றும் உறுப்பினர் சேர்த்தல் உட்பட நான்கு சேவைகளுக்கு இனி ஆண்டுக்கு இருமுறை மட்டுமே வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லி உணவு வழங்கல் துறை வந்து அறிவித்துள்ளது. தமிழக ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் மானிய விலை உணவுப் பொருட்கள், பொங்கல் பரிசு தொகுப்பு வாங்க ரேஷன் கார்டு அவசியம். கார்டை பெற தனி சமையல் அறையுடன் வசிப்பவர் ஆதார் எண்ணுடன் உணவு வழங்குதல் துறையின் பொது விநியோக திட்டத்தின் இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த இணையத்தின் வாயிலாக ரேஷன் கார்டில் உறுப்பினர் சேர்த்தல், முகவரி மாற்றம், குடும்ப தலைவர்கள் மாற்றம், குடும்ப உறுப்பினர் நீக்கம் ஆகிய சேவைகளுக்கு விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பம் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, கார்டுதாரர்கள் தேவைக்கேற்ப எத்தனை முறை வேண்டுமானாலும் விண்ணப்பிக்கலாம். அதை அதிகாரிகள் பரிசீலனை செய்து ஒப்புதல் தருவார்கள். இந்த நிலையில உறுப்பினர் சேர்த்தல், முகவரி மாற்றம், குடும்ப தலைவர்கள் மாற்றம், உறுப்பினர்கள் நீக்கம் ஆகிய சேவைகளுக்கு ஆண்டுக்கு இருமுறை மட்டுமே விண்ணப்பிக்கும் சேவையை உணவுத்துறை அமல்படுத்தியுள்ளது. அதன்படி மேற்கண்ட ஒவ்வொரு சேவைகளுக்கும் ஜனவரி முதல் ஜூன் வரை ஒரு முறையும், ஜூலை முதல் டிசம்பர் வரை ஒரு முறையும் விண்ணப்பிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகவரி மாற்றமும் மொத்தம் வந்து உங்கள் கார்டில் வந்து ரெண்டு டைம் தான் நீங்கள் பண்ண முடியும். அது ரெண்டு டைம் தான் பண்ணவும் முடியும், நீங்கள் பதிவிறக்கவும் முடியும். அது இனிமேல் வந்து உங்கள் ரேஷன் கார்டு அப்டேட் பண்ணுறதா இருந்தால், இல்லை முகவரி நீங்கள் ஏதாவது வேறு என்ன சேஞ்ச் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ரெண்டு டைம் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் இனிமேல் பார்த்து நீங்கள் ரேஷன் கார்டில் அப்டேட் பண்ணுறது வந்து அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கொரிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you, thank you for வாட்சிங்.